ஐயா ஸ்டாலின் ஐயா வந்த உடனே முதல் வாக்குறுதி அதான் கொடுத்தார், நீட்டை கேன்சல் பண்ணுறேன்னாரு. இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. எனக்கு வந்த மாதிரி எந்த அப்பாவுக்கும் எந்த குழந்தைகளுக்கும் எதுவுமே நடக்கக்கூடாது. என் பையன் 2 வாட்டி நீட் எழுதுனான் சார், 2 வாட்டி மார்க் கம்மியாக எடுத்தான். திருப்பி நான் என்ன பண்ணேன், நீட்டு அவன் திருப்பி ரிப்பீட் கேட்டான்னு சொல்லிட்டு ரிப்பீட் போட்டேன். நான் இல்லைன்னா அப்ராட் அனுப்புகிறேன்னு நான் இங்கே வந்து பார்க்க சொன்னேன். பார்த்தா அதுக்குள்ளே இந்த வீட்டில் வேலை செய்கிற அம்மா வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஹேங் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இவர் என் ஃப்ரெண்டும் வசந்தம் வந்து இங்கே பார்த்தாரு. பார்த்துட்டு இது மாதிரி ஆயிடுச்சு சொல்லிட்டு அப்புறம் பாடி ஹீட்டாக இருக்கணும்னு ப்ரெஸ்லாம் பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் தெரில. நேற்று அவனுடைய பர்மிஷனோட தான் நான் ரிப்பீட்டே போட்டேன். முந்தா நாள் ஆன்லைன் அப்ளை பண்ணோம், நேற்று தான் பணம் கட்டணும். அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. இந்த ரிப்பீட்டை ஒழிச்சாதான் எல்லா பசங்களும் நல்லா இருப்பாங்க. ஐயா ஸ்டாலின் ஐயா வந்த உடனே முதல் வாக்குறுதி அதான் கொடுத்தார், குழந்தையெல்லாம் காப்பாற்றுறேன், நீட்டை கேன்சல் பண்ணுறேன்னாரு. இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. என்ன மாதிரி நிறைய சிங்கிள் பேரண்ட் எனக்கு வந்த மாதிரி எந்த அப்பாவுக்கும் எந்த குழந்தைகளுக்கும் எதுவுமே நடக்கக்கூடாது. அது முதல்வர் ஐயாவும் உதயநிதி ஐயாவும் தான் பேசி, கனிமொழி அம்மாவும் பேசி தான் அதை தீர்த்து வைக்கணும். எல்லாமே என் குழந்தைங்க தான், எல்லாமே என் குழந்தைங்க தான். இந்த இவங்க கூட நீட்டு எழுதுனா பாஸு, நல்ல மார்க்கு தான், அபவ் 450. ஆனால் நீட்டு இல்லாத அவன் வேறு இது போயிட்டான், பிஏ போயிட்டான். ஐயா முதல்வர் ஐயா தான் என் பிள்ளைக்கு ஒரு நியாயத்தை கொடுக்கணும்.
மீண்டும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன், விரைவில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உதயமான உடனே இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம், அதில் வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
மாணவர்களுக்கு பெரும் பேரடியாக ஒன்றிய அரசு நமது நீட் விலக்கு சட்டத்திற்கு ஒப்புதலை மறுத்துள்ளது என்ற வருந்தத்தக்க செய்தியை இந்த பேரவையில் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீ எங்க வேணாலும் நடத்தி காட்டலாம். பெரியாருடைய மண் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர இங்க நீட் நடக்காது, இங்க நீட் நடக்காது.
தேர்வுக்கு வந்து ஆட்சி மாற்றம் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ஆட்சி மாற்றம் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் வேலை தமிழகத்திலிருந்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
இப்பவும் நாங்கள் சொல்றோம், 7 மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். தலைவர் அறிவிச்சிட்டாங்க, 7 மாசத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு. வேற ரகசியம் ஒன்றும் இல்லை. தைரியமா எங்களுடைய கல்வி உரிமை பறிக்கப்படும் போது குரல் கொடுக்கிறோம்ல, அதுதான் இந்த ரகசியம், அதுதான் இந்த ரகசியம்.
தொடரும் நீட் ஒழிப்பு நாடகம். இந்த நிலையில் annamalai வெளியிட்டுள்ள முக்கியமான அறிக்கை, நீட் தேர்வு வந்த பிறகே தமிழகத்தில் சாமானிய குடும்ப பின்னணி கொண்ட மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவ கல்வி படிக்கும் வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். ஆனால் தங்கள் கட்சிக்காரர்கள் நடத்தும் மருத்துவக் கல்லூரிகளின் வருமானத்திற்காக நீட் தேர்வை எதிர்த்து கொண்டிருக்கிறது திமுக. திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு ஆற்காடு வீராசாமி தாங்கள் நடத்தும் மருத்துவக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கையில் எப்படி பணம் விளையாடுகிறது என்று வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னும் நீட் எதிர்ப்பு என்று பல நாடகங்கள் நடத்தி பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அப்படி ஒரு நாடகமான இன்றைய அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக பாஜக பங்கேற்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே நீட் தேர்வு தொடர்பாக தமிழக மக்கள் சார்பில் தமிழக பாஜக கேட்டிருந்த பல கேள்விகளுக்கு திமுக அரசு இதுவரை பதிலளிக்கவில்லை. அந்த கேள்விகளை மீண்டும் இன்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முன்வைக்க விரும்புகிறேன். நீட் தேர்வை நாடு முழுவதும் அமல்படுத்தியது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. நீட் தேர்வு வேண்டாம் என்று திமுக அரசுக்கு எண்ணம் இருக்குமேயானால் நீங்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றிருக்க வேண்டும். டாஸ்மார்க் ஊழல் விசாரணைக்கு தடை கேட்டும் கள்ளச்சாராய மரணம் குறித்த விசாரணையை தடுக்கவும் நீதிமன்றம் செல்லும் உங்கள் அரசு ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளில் நீட் தேர்வுக்காக நீதிமன்றம் செல்லாமல் தீர்மானம், அனைத்து கட்சி கூட்டம் என்று ஏன் நாடகமாடுகிறீர்கள்? நீட் தேர்வு குறித்து திமுக கூறுவது உண்மை நிலவரத்திற்கு நேர்மாறாக இருக்கிறது. நீட் தேர்வுக்கு எதிராக வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்கான எந்த ஆதாரங்களை இதுவரை முன்வைத்திருக்கிறீர்கள்? நீட் தேர்வு வந்த பிறகே மருத்துவ கல்வி பயிலும் அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. நீட் தேர்வினால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாதிப்பு என்று பொய் சொல்லும் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தமிழகத்தில் நீட் தேர்வு இல்லாத 2007 முதல் 2016 காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 38 அரசு பள்ளி மாணவர்கள் மட்டுமே மருத்துவ கல்வி பெறும் வாய்ப்பை பெற்றனர் என்ற உண்மையை மறைப்பது ஏன்? அறிவாலயத்திலிருந்து தயார் செய்து கொடுத்த முன்னாள் நீதிபதி திரு AK Rajan committee அறிக்கையில் நீட் தேர்வுக்கு முன்பாக கடந்த 2010 முதல் 2014 ஆண்டுகளில் மருத்துவ கல்வியில் சேர்ந்த தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை என்ன என்பதை ஏன் குறிப்பிடவில்லை? நீட் தேர்வில் தமிழக மாணவர்கள் தேர்ச்சி ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. கடந்த 2024 நீட் தேர்வில் தமிழக மாணவர்கள் 8 பேர் தேசிய அளவில் முதலிடம் பிடித்தார்கள். தமிழக தேர்ச்சி விகிதம் தேசிய சராசரியை விட அதிகம் என்பது முதலமைச்சருக்கு தெரியாதா? யாரை ஏமாற்ற இன்னும் நீட் பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்? ஒவ்வொரு மாவட்டம் தோறும் ஒரு மருத்துவ கல்லூரி என்ற நோக்கத்தோடு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 10 ஆண்டுகளில் தமிழகத்தில் 14 புதிய அரசு மருத்துவ கல்லூரிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. மருத்துவ கல்வி இடங்கள் கடந்த 10 ஆண்டுகளில் 2 மடங்கு அதிகரித்துள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் மேலும் பல மாணவர்களுக்கு மருத்துவ கல்வி பயிலும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆனால் அரசு மருத்துவக் கல்லூரிகளின் தரத்தை பராமரிக்காமல் புகழ்பெற்ற ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி உட்பட 3 அரசு மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்து என்ற நிலைக்கு கொண்டு சென்றதோடு புதிய மருத்துவக் கல்லூரிகளுக்கு குறித்த காலத்தில் விண்ணப்பிக்காமல் அலட்சியமாக இருந்தது திமுக அரசு. திமுகவினர் நடத்தும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் வருமானத்திற்காக தமிழக மாணவர்கள் எதிர்காலத்தை குழி தோண்டி புதைக்க முயற்சி செய்கிறது திமுக என்பதை முதலமைச்சரால் மறுக்க முடியுமா? நீட் தேர்வு மட்டுமல்ல, எந்த தேர்வானாலும் நமது மாணவர்கள் சாதனை படைக்கும் திறமை வாய்ந்தவர்கள். ஆண்டுதோறும் நீட் தேர்ச்சி விகிதமே இதற்கு சாட்சி. போதும் முதலமைச்சர் அவர்களே, நீட் எதிர்ப்பு என்ற பெயரில் நீங்கள் ஆடும் சுயநல நாடகம். எனவே இனியாவது உங்கள் நாடகங்களை நிறுத்திவிட்டு தமிழக மாணவர்களை நிம்மதியாக படிக்க விடுங்கள்.